Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் சாஃப்ட் சில்க் சாரீங்க. சாஃப்ட் சில்க் சாரிலேயே இந்த மாதிரி ஜரிகை புட்டா வந்துடும். இந்த பொட்டியில் இருக்கிறதும் அதே சாரீ தாங்க. வாஷிங்லேருந்து இப்போ தான் வந்திருக்கு. சாரீ நல்லா சூப்பராகவே சாஃப்டாகவே இருக்கும். சாம்பிளுக்கு ரெண்டு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு கமெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா இந்த சாரியோட ஒவ்வொரு ஓப்பன் பிக்கும் நாங்கள் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது உடலுங்க, முந்தி, ப்ளவுஸு. சாரீ நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். முந்திக்கு நாட் போட்டே வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிங்க் கலரில் கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. இது நல்லா bottle green colour saree. Next colour காமிக்கிறோம். இது டொமேட்டோ கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நாவப்பழ கலர், ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். நாட் போட்டு வந்துடும். உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்துடும். பார்டர் குட்டி ஜரிகையோட வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்டே வந்துடும். இது ப்ளவுஸு. ஒவ்வொரு ஃபோட்டோவும் வேணும்னாக்கா வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா இதனுடைய தனித்தனி ஓப்பன் பிக் வந்து அனுப்புவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். புது இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 600 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இது கிஃப்ட் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். டீச்சர்ஸ்க்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு எல்லாமே பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.